திமுக உடனான கூட்டணி துணை முதல்வருக்கானது அல்ல என திருச்சி விசிக பேரணியில் கூறிய திருமாவளவன், பாஜகவின் திட்டங்களை செயல்படுத்த நடிகர் என்கிற போர்வையில் சிலர் வேஷம் போடுவதாக விஜயை மறைமுகமாக விமர்சித்திருக்கிறார்.
நீல நதி பாய்ந்தது போல் கோட்சூட்டில் விசிகவினர் நடத்திய மிடுக்கான பேரணிதான் இது. திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மத சார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் பேரணி நடைபெற்றது. திருமாவளவன் தலைமையில் டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் தொடங்கிய பேரணி தொடர்ந்து நடந்த கூட்டத்தில் வக்பு திருத்தச் சட்டம், குடியுரிமை திருத்தச் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தல், ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து, மதம் மாறியவர்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் பேசிய திருமாவளவன் தங்களுக்கு யாருடைய ஆலோசனையும் அறிவுரையும் தேவையில்லை என்றார்.
எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும், திருமாவளவனுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். சும்மா யூடியூப்ல உட்கார்ந்து கண்டவெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்றான்.
திமுகவுடனான கூட்டணி துணை முதல்வர் பதவிக்கானது அல்ல என திருமாவளவன் விளக்கம் அளித்தார்.
துணை முதலமைச்சர் வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார். முதலமைச்சர் பதவியை பற்றியே நாங்கள் கவலைப்படல, துணை முதலமைச்சர் பதவி.
விசிக ஆண்ட பரம்பரை அல்ல, அறிவு பரம்பரை என கூறிய திருமா, திடீர் முருகர் பக்தியுடன் மாநாடு நடத்தும் பாஜக என்றைக்காவது மக்கள் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தியதுண்டா என கேள்வி எழுப்பினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கொண்டிருக்கிற உறவு என்பது கொள்கை உறவு. இடங்களை பற்றி பேச்சுவார்த்தையில் முடிவு செய்து கொள்வோம், அது வேறு. எல்லாவற்றையும் விட முதன்மையானது தேசம். 2026 தேர்தல், அதுல பேரம், அதுல சீட்டு, அதுல வெற்றி தோல்வி, அதையெல்லாம் விட கூட்டணி கணக்குகள் எல்லாவற்றையும் விட தேசம் முதன்மையானது.
பாஜகவின் திட்டங்களை செயல்படுத்த நடிகர் என்ற போர்வையில் சிலர் வேஷம் போடுவதாக விஜயை மறைமுகமாக திருமாவளவன் விமர்சித்தார்.
சில பேர் சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க, ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொன்ன அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட எவனும் எந்த விளம்பர மாயைக்கும் பணிய மாட்டான்.
அம்பேத்கரை தலைவராக ஏற்றவர்கள் சினிமாக்காரர்களின் பின்னால் செல்ல மாட்டார்கள் என கூறிய திருமாவளவன், தேசம்தான் முக்கியம், தற்காலிக அரசியல் பயனுக்காக எந்த தவறான முடிவையும் எடுக்க மாட்டோம் என்றார்.